இந்து மதத்தில் ஏன் இத்தனை தெய்வங்கள்?
இது ரொம்ப காலமாக நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, நிறைய பேருக்கு சந்தேகமாக கொடுக்கக்கூடிய கேள்வியும் கூட. எதுக்காக இவ்வளவு சாமி, ஏகப்பட்ட கடவுள்கள் இருக்குது அப்படி? இந்து மதம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நீ எப்படி விரும்புகிறியோ அப்படி தான் எல்லாமே. உனக்கு விருப்பங்கிறது, அதாவது உங்ககிட்டயே சாய்ஸ் கொடுக்குறாங்க. இப்போ பிடித்த கலர் ஒன்று இருக்கும், எனக்கு ஒரு கலர் இருக்கும், இன்னொருத்தருக்கு ஒரு கலராக இருக்கும்.
கண்டிப்பாக
எல்லாருக்கும் ஒரே கலர் பிடிக்காது, ஒரு கலர் பிடிக்கும்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கலர் விருப்பப்படுவாங்க,
சாப்பாடும் அப்படி தான். ஒரு இப்போ ஒரு ஃபேமிலி, இப்போ நாலு பேர் கணவன் மனைவி ஒரு ரெண்டு மூணு குழந்தைங்களோட போனால் ஆளுக்கு ஒரு ரகத்தை சாப்பிடும், ஒரே ஐட்டத்தை சாப்பிட மாட்டாங்க.
யாரும் விரும்ப மாட்டாங்க.
பிடித்திருக்கு அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் அது. ஆனால் அந்த சாப்பாடு இப்போ வந்து ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம் அப்படின்னா ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டாலும் கடைசியில் அந்த எல்லா உணவுமே ஒரு வேலையை தான் செய்யுது, பசி அடக்குது.
கரெக்டு.
பூரி சாப்பிட்டாலும் பசி அடங்கிடும், இட்லி சாப்பிட்டாலும் பசி அடங்கும், தோசை சாப்பிட்டாலும் பசி அடங்கும், எதுனாலும் அது கடைசி வேலை அதுதான்.
பசி அடங்கும். பசிக்கு அதானே சாப்பிட்றோம் நம்ம.
ஆனால் பிடிச்சு சாப்பிடும்போது அது ஒரு விருப்பத்தை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி தான் இந்து மதத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ உனக்கு கண்டிஷன் கிடையாது, இந்த சாமியை தான் நீ கும்பிடணும், இது ஒன்று தான்லாம் கிடையாது.
கண்டிஷன் கிடையாது.
ஆமாம், நீ ஒன்று இந்த சாமியை கும்பிடு, உனக்கு உனக்கு செட் ஆகலை, பிடிக்கல, மனசுக்கு ஏதோ ஆகுதுன்னா அந்த சாமியை கும்பிட்டுக்கோ, உன்னுடைய சாய்ஸ்.
கரெக்டு,
ஆ அதனால தான் ஏகப்பட்ட கடவுள்கள். அந்த ஏகப்பட்ட கடவுளில் நீ யாரை கும்பிட்டாலும் விஷயம் ஒன்று தான், நீ எதை நினச்சி வேண்டுறியோ அது நடக்க போகுது.
நடக்கும்.